இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சங்கீதம் 20:1. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு தந்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், காருண்யங்களுக்காய், உம்முடைய சமூகத்திற்காய், பிரசன்னத்திற்காய், பாதுகாப்பிற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், ஒத்தாசைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. எல்லாவற்றுக்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆபத்து நாளிலே கர்த்தர் நீர் ஆண்டவரே அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு நீர் அவர்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பீராக. ஜெபிக்கிற குடும்பங்களின் வேண்டுதலெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவீராக. ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்கள் முறிந்து விழும்படியாய், ஜெபிக்கிறவர்கள் எழுந்து நிற்கும்படியாய் ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயத்தை கொடுத்து தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. ஆமேன்.